அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய பா தலைப்பு பார்த்தீங்கன்னா, வழக்குகளில் வெற்றி பெறறதுக்கு என்ன வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறது தான். இப்போ தனுசு ராசியில் பிறந்தவங்க, தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களும் என்ன பண்ணணும் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை அல்லது சஷ்டி திதியில் ஆறு முகம் கொண்ட முருகனை வழிபாடு செய்யணும். அந்த ஆறு முகம் கொண்ட வ முகம் முருகனை வழிபாடு செய்யறதுக்கு ஆறு விளக்கு போட்டு நீங்கள் வழிபாடு செய்யும்போது தனுசு ராசி லக்னத்தில் பிறந்தவங்க உங்களுடைய வழக்கில் நீங்கள் வெற்றி பெறறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. இதை நீங்கள் தொடர்ந்து செய்துட்டு வாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மகர ராசியில் பிறந்தவங்க, மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்தவங்க ஸ்ரீ ராகவேந்திரரை வழிபாடு செய்யணும். தொடர்ந்து அவரோட மந்திரமான அவருடைய மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரும்போது ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக அப்படிங்கிறத நீங்கள் அடிக்கடி சொல்லிக்கிட்டே வரும்போது கண்டிப்பாக வழக்குகள்லேருந்து உங்களுக்கு விடுபடக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் தொடர்ந்து இதை வந்து ம நம்பிக்கையோடு முன்னேறுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல வழி வந்து அந்த ஸ்ரீ ராகவேந்திரர் கொடுப்பார் அப்படிங்கிறது தான். நன்றி.